வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் தலைப்பு அக்காவின் கடன். சரண்யா தன்னோட தம்பி தினேஷ் மேல இருந்த அளவுக்கு அதிகமான பாசத்தினால எடுத்த முடிவுனால என்னாச்சு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த கதையை கேளுங்க. இந்த கதையை எழுதி உங்களுக்காக சொல்ல போறது நான் உங்கள் கங்கை பிரியா. வாங்க கதைக்கு போயிடலாம். அக்காவின் கடன். சரண்யா முருங்கை மரத்தை அண்ணாந்து பார்த்தாள். சாம்பாருக்கு போட நல்ல பிஞ்சான முருங்கைக்காய்கள் தேவைப்பட்டன. மரத்தில் தொங்கியவற்றில் பாதி முற்றி போய் இருந்தன. அதில் தேறிய 2 காய்களை பறித்து வந்து கொதித்து கொண்டிருந்த சாம்பாரில் நறுக்கி போட்டாள். பின் வாசலில் வந்து அமர்ந்தவள் தம்பி தினேஷை எதிர்பார்த்து காத்திருந்தாள். அவன் இன்று மதிய விருந்துக்கு வருவதாக சொல்லியிருந்தான். நேரம் ஓடிக்கொண்டிருந்ததை தவிர அவன் வரவில்லை. உடனே மனம் கேட்காமல் அலைபேசியை எடுத்து அவனை அழைத்தாள். தம்பி, வரேன்னு சொன்ன இன்னும் காணோம். இல்லக்கா, இன்னொரு நாள் வரேன். ஏண்டா, நீ வருவேன்னு சமையலெல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டேன். இல்லக்கா, நான் வரலாம்னு தான் இருந்தேன். ஆனா திடீர்னு நிலைமை சரியில்லாம போச்சு, அப்புறமா வரேனே. தம்பியின் குரல் ஒரு மாதிரி இருந்தது. தினேஷ், என்னவா இருந்தாலும் சொல்லு. அக்கா என்றவன் லேசாக அழுதான். டேய் தம்பி, எதுக்கு அழுற, என்னாச்சு என்று சரண்யா பதறினாள். அக்கா, நானும் என் ஃப்ரெண்டு சுந்தரும் சேர்ந்து ஒரு மொபைல் கடை வச்சோம்ல. ஆமா. திடீர்னு அவன் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போயிட்டான்க்கா. என்னடா சொல்ற? ஆமாங்க்கா, இப்போ ஓனர் வேற அட்வான்ஸை திருப்பி கேட்குறார். அப்புறம் ஃபோனுக்கெல்லாம் பணம் பாக்கி இருக்கு, கம்பெனிக்காரங்க கேட்குறாங்க. நான் வசமாக மாட்டிக்கிட்டேன்க்கா. எவ்வளோ பணம் வேணும்? ஒரு 5 ரூபாய் இருந்தாதான்க்கா இப்போதைக்கு தப்பிக்க முடியும். அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா என்னை கொன்னுடுவாரு. ஆரம்பிக்கிறப்பவே வேண்டான்னு சொன்னாரு. எனக்கு வீட்டுக்கு போகவே பயமா இருக்கு. எங்கேயாச்சும் போய் மலையிலிருந்து விழுந்து குதிச்சு செத்துடலாம்னு இருக்கு. டேய் தினேஷ், என்னடா உளறிட்டு இருக்க? நீ நேரா வீட்டுக்கு வா. சரிக்கா. நேராக தினேஷ் அக்காவின் வீட்டிற்கு வந்தான். அக்கா என்று அவன் ஏதோ சொல்ல வாய் திறந்தான். எதுவா இருந்தாலும் சாப்பிட்டுட்டு பேசிக்கலாம் தினேஷ் என்று அவள் அவனுக்கு சாப்பாடு எடுத்து வந்து பரிமாறினாள். அவனும் காலையிலிருந்து எதுவும் சாப்பிடாமல் இருந்த காரணத்தினால் வேக வேகமாக எடுத்து வாயில் போட்டான். சரண்யா தினேஷையே பார்த்தபடி இருந்தாள். அவன் கை கழுவி விட்டு வந்து நாற்காலியில் அமர்ந்தான். தினேஷ், இப்படி கண்ணை கசக்கிட்டு இருந்தா எதுவும் மாறப்போறதில்ல. இந்த நிலைமையிலிருந்து தப்பிக்க ஏதாவது ஒன்று பண்ணணும். காலையிலிருந்து 1008 பேர்கிட்ட கடன் கேட்டுட்டேன் அக்கா. ஒருத்தன் கூட உதவி செய்ய மாட்டேங்கிறான். எல்லாரும் கையை விரிச்சா நான் என்ன பண்ண முடியும்? உடனே உள்ளே சென்ற சரண்யா தன்னுடைய நகையை எடுத்து வந்து அவனிடம் நீட்டினாள். இந்தா தினேஷ், இதை வச்சுக்கோ. இதை வித்தா உனக்கு தேவைப்படுற பணம் கிடைக்கும். அக்கா, என்ன இது? மாமாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? அதுவும் இல்லாம அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னை கண்டபடி திட்டுவாங்க. வேணாம்.
உன் உசுரை விட எனக்கு இந்த நகை பெருசா தெரியலடா. எடுத்துட்டு போய் வித்து உன் கடனை தீர்த்துடு தினேஷ். ஆனா இனிமேல் எந்த பிரச்சனையிலும் மாட்டிக்காம இரு. சரண்யா சொல்லி கொண்டிருந்த போதே தினேஷ் அவள் காலில் விழுந்து விட்டான். அக்கா, உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. ஐயோ தினேஷ், என்ன பண்ற? எந்திரிச்சுக்கோ. நீ எனக்கு தம்பி மாதிரி மட்டும் கிடையாது, எனக்கு குழந்தை மாதிரி. அதனால தான் இந்த உதவி செய்கிறேன். தினேஷின் பிரச்சனை தீர்ந்து 2 மாதங்கள் ஆகியிருந்தன. ஆனால் சரண்யாவின் நிலைதான் மோசமானது. திடீரென்று அவள் கணவனுக்கு அவசர பண தேவை ஏற்பட்டது. அதனால் அவள் சரண்யாவிடம் அடமானம் வைக்க நகை கேட்டான். சரண்யா வேறு வழியின்றி தொலைந்து விட்டது என்று பொய் சொன்னாள். அவன் கோபத்தில் அவளை பலார் என்று அறைந்து விட்டான். இதனால் சரண்யா கோபித்து கொண்டு தன் அம்மாவின் வீட்டிற்கு சென்றார். இதனால் அக்கம் பக்கத்தினர் ஒரு மாதிரி பேச அவளது அப்பா அம்மா அவளை கண்டபடி திட்டினர். இப்படிதான் பொறுப்பில்லாம நகை தொலைக்கிறதா? இப்படி கொஞ்சம் அலட்சியமா இருந்ததுனால உன் வாழ்க்கை எப்படி கெட்டு போச்சு பாரு. மாப்பிள்ளைக்கு நாங்க இப்ப எப்படி சமாதானம் சொல்லுவோம் என்று சரண்யாவின் பெற்றோர்கள் அவளை மாறி மாறி குற்றம் சாட்டினர். எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்தபடி நின்ற தினேஷை சரண்யா பார்க்க அவன் எதையும் கண்டு கொள்ளாத மாதிரி தன் அலைபேசி எடுத்துக்கொண்டு யாரிடமோ பேசியபடி வெளியே சென்று விட்டான். சரண்யா தன் புத்திசாலித்தனத்தை எண்ணி கசப்பாய் சிரித்து கொண்டாள். முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம பதியுங்கள். கரை தொடும் அலை போல கதை உங்களை மீண்டும் மீண்டும் தொட நம் சேனலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு அழகான கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி.